Hi guys, இன்னைக்கு நம்ம விஜய் வந்து சுற்றுப்பயணத்தில் ரெண்டு மாவட்டம் போயிருந்தோம் இல்லையா? அங்கே போனதுக்கு அதை பற்றி நெகட்டிவாக இப்போ அரசியல்வாதிகள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த நியூஸ் நியூஸ் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் உட்காந்து பேசுவாங்க. அந்த பேசுகிற இடத்துல திமுக ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் சொன்னது எல்லாமே வந்து பொய், பிரச்சாரத்தில் எடுத்து வச்ச எல்லா கருத்துமே பொய் தான், அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லா கையிலும் மொபைல் இருக்குது, அதனால கண்டிப்பாக எல்லாரும் போய் கண்டிப்பாக அவர் பேசுனது செக் பண்ணி பார்த்துருப்பாங்க. அவர் சொன்ன அத்தனை உண்மையும் எல்லாமே உண்மைதான், பொய்ன்னு இங்க எதுவுமே கிடையாது. அவர் சொன்ன எல்லா கருத்துக்களும் அங்கே இருக்கிற மக்களோட பிரச்சனைகளை தான் எடுத்து வச்சிருக்காரு. அது எத்தனையுமே உண்மை, அது மக்களுக்கும் தெரியும். இதை வந்து திமுக மூடி மறைக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப அழகா பல ஊடகங்கள் மூலமா மக்களிடம் பொய்யான ஒரு ப- செய்தியை பரப்புரை செஞ்சு அவர் தளபதி விஜய் அவர்களை தாழ்த்து பார்க்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்துல போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி போறாரு. இறங்கி போறப்போ பாத்தீங்கன்னா அவர் பேக் ஒன்று எடுத்து போறாங்க. அந்த பேக்ல பாருங்க விஜய் வந்து சரக்கு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் போட்டு காட்டுங்க. என்ன ஒரு முட்டாள்தனம், இன்னமும் இந்த மக்கள் நம்புவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல நீங்க தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்கீங்க. அதுவும் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கும், இப்பயே இவ்வளவு புழுவுறீங்க, அப்ப எங்க அப்பா காலத்துல எங்க தாத்தா காலத்துல என்னெல்லாம் பண்ணிருப்பீங்க அப்படின்றதான் எங்க மைண்டுக்குள்ள ஓடுது. நிறைய விஷயம் சொல்லிட்டே இருக்கீங்க. இது அவர் சொன்னது எல்லாமே பொய்ன்றீங்க. இப்ப நம்ம சரக்கு அடிக்க போறாரு, விஜயகாந்தை எப்படி மாடர்னைசேஷன் பண்ணி அவர் தோக்கடிக்கணும்னு முடிச்சீங்களோ அதே மாதிரி விஜயும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இருக்கீங்க. கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்காது. எல்லா இளைஞர்களும் படிச்சிருக்கோம், எல்லாருமே படிச்ச இளைஞர்கள் விஜயோட பின்னாடி நிக்கிறோம், அதான் உண்மை. இனிமே உங்களோட நீங்க எதெல்லாம் செஞ்சிருக்கீங்க எதெல்லாம் செய்யல அப்படின்னு படம் போட்டு கண்டிப்பா நாங்களும் காட்டுவோம். அது நீங்களும் பாருங்க. இந்த மீடியாக்கள் மூலமா பத்திரிகை நிறைய பத்திரிகை பார்த்தேன். அவர் வந்து பேசிட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் எல்லா பத்திரிகையும் எடுத்து பார்க்கும்போது திமுக ஆதரவா தான் இருக்கே தவிர விஜய்க்கு ஆதரவா எதுவுமே இல்லை. பாத்தீங்கன்னா ஒரு போட்டோ போட்டு பாருங்க கூட்டமே இல்லை அப்படின்றீங்க. எல்லாருமே லைவ் பாக்குறோம், டிவில டிவில லைவா பாத்துக்கிறோம், எவ்வளவு கூட்டம் இருக்கு, அது எங்க போறாரு எங்க வராரு எல்லாத்தையும் பாக்குறோம். அது போட்டுட்டு போட்டோ எடுத்து இங்க பாருங்க கூட்டமே இல்லைன்னு சொல்லிட்டு போறீங்க. இது தொடர்ச்சியா மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பா பாருங்க, உங்களுக்கு ஒரு சரியான பதிலடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா கொடுக்குறாங்க. எல்லா அமைச்சர்களும் சேர்ந்து அவர் எப்படியாச்சும் இப்ப திமுகவோட உண்மையான முகமே இப்பதான் வெளியே வருது. இன்னும் போக போக நிறைய கண்டிப்பா வரும். அந்த முகத்தை இந்த மக்கள் பார்க்க போறாங்க. அப்போ உங்க முகத்திரைய கண்டிப்பா இந்த மக்கள் கிழிக்க தான் போறாங்க அப்படின்றது இந்த வீடியோல சொல்றேன். அது மட்டும் இல்லாம விஜய்க்கு ட்ரெயின் மூலமா மாலை போட்டவங்களுக்கு நாலு பேர் மேல புகார் கொடுத்துருக்கீங்க காவல்துறையில. ஏன்னா இந்த கூட்டத்தை ட்ரெயின் யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. கண்டிப்பா அதை வரவேற்கிறோம். ஏன்னா அது கூட்டத்துல ஏதோ ஒரு விபரீதம் நடந்திருந்தா அதுக்கு மக்கள் கண்டிப்பா இது பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. கண்டிப்பா அது நீங்க எடுத்த முடிவு எல்லாருக்கும் சமமா எடுத்துக்கணும். அது உங்க உங்க திமுக கட்சியாளங்க உள்ள போகும்போது மட்டும் ஜே ஜேசிபி எடுத்து மா பூ போடுறீங்க, கிரெயின் மூலமா மாலை எடுத்து போடுறீங்க. நீங்க போட்டதை பார்த்து தானே இன்னைக்கு எங்க தமிழக வெற்றி கழக தோழர்கள் பண்ணாங்க. அது ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது? நீங்க புதுசா வந்து சொல்றீங்க இதுமாரிலாம் பண்றாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க வந்து நீங்க கரெக்டா இருந்தா இப்போ உங்களை பார்த்து வர நாங்க தோழர்களும் சரி நாங்களும் சரி அதுக்கு பார்த்து கண்டிப்பா புதிய நடவடிக்கை கண்டிப்பா எடுக்கும். உங்களை பார்த்து தான் நாங்க வரோம். நீங்க எப்படிலாம் பண்ணிருக்கீங்கன்னு நீங்க இதே மாதிரி தேவையில்லாம ஒரு விஜயை வந்து தரதாழ்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம செய்திகளையும் தேவையில்லாத புகார்களையும் எங்க மேல போட்டீங்கன்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்க தோழர்களும் சரி கண்டிப்பா கொடுக்க தான் போறோம்.
அடுத்து கூட்டம் வந்து கரூர்ல விஜய் நான் வந்து போட்டிருக்காரு. கண்டிப்பா கரூரும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பயணமா இருக்க போகுது. இது திமுகவை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அந்த கூட்டத்துக்கு இருநூறு ரூபாய் காசு, மிச்சர், அப்புறம் வந்து ஸ்வீட்டு இதெல்லாம் கொடுத்து கூட்டத்தை கூட்டி அந்த கொள்கையை ஏதோ சொல்லிட்டு ஏதோ நடத்துனாங்க. பட்டு கரூர்ல உண்மையான கூட்டம், தமிழ்நாட்டின் மக்கள் எப்படி யாருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை எப்படி கொடுக்குறாங்க அப்படின்றத கரூர்ல கண்டிப்பா பார்க்க போறீங்க. இது தொடர்ச்சியா தமிழ்நாடு முழுக்கும் இருக்க போகுது. அதுக்கு தளபதி காரணமா இருப்பாரு கண்டிப்பா. ஒரு தமிழ்நாட்டுல ஒரு எழுச்சியா இருக்க போகுது. தமிழ்நாடு ஒரு எழுச்சி மிக்க ஒரு தமிழ்நாடா இருக்க போகுது. தொடர்ச்சியா அவர் மேல குற்றச்சாட்டுகள் வச்சாலும் கூட நாங்கள் இந்த ஊடகம் பார்த்துட்டு தான் இருக்கோம். நாங்களாம் டிவில லைவா உட்காந்து பாக்குறோம். இப்ப நான் சோசியல் மீடியால போய் பாக்குறேன், எல்லாமே தப்பு தப்பா இருக்கு. தொடர்ச்சியா வந்து தப்பு தப்பா போட்டுனே இருக்காங்க. இங்க பாருங்க கூட்டமே இல்லை, இங்க பாருங்க எல்லாமே ஏஐ யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் லைவா பாக்குறோமே. நீங்க லைவா பாக்குறவங்க கிட்ட போய் போய் சொல்றது எப்படி இருக்குன்னா, ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு கூட எனக்கு தெரியல. தொடர்ச்சியா போட்டுருந்தாங்க. இப்ப கரூர் போக போறாரு. கரூர்ல போகும்போது உங்களுக்கு தெரியும் மிகப்பெரிய ஒரு எழுச்சியா இருக்க போகுது. தமிழ்நாடு முழுக்க இந்த வரவேற்பு கண்டிப்பா கொடுக்க தான் போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு மாற்றம் கண்டிப்பா வரதான் போகுது. அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. திமுக அமைச்சர் நேரு வந்து என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ஆஹ் விஜய் வந்து உம் விஜய் என்னது அதிமுகவுக்கும் திமுக தான் போட்டியே, விஜய் வந்து ஒரு கட்சியே கிடையாது, விஜய் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுருங்க. கண்டிப்பா விஜய் ஒரு ஆள் கிடையாது தான். உங்க நீ விஜய் ஒரு ஆள் கிடையாதுன்னு தெரிஞ்சு நீ எங்க நீங்க எதுக்கு தேவையில்லாம வந்து அவரை பத்தி பேசுறீங்க? அப்போ உங்களுக்கு தெரியுது இல்ல அவரோட எழுச்சி என்னன்னு தெரியுது, மக்கள் வரவேற்பு பத்தி தெரியுது. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு தெரிஞ்சும் கூட விஜய் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்றீங்க. கண்டிப்பா ஆள் கிடையாது. உங்களோட அவர் அதிக வாக்குல இருக்காரு, அதிக எண்ணிக்கை மக்கள் செல்வாக்கு இருக்கு, மக்களோட அதிக பணியாற்றக்கூடிய எல்லா திறமையும் அவருக்கு இருக்கு. அப்படின்னும் போது நீங்க டிவிகே கூட போட்டி போறது எங்களுக்கு தான் கண்டிப்பா ஒரு அசிங்கமா இருக்கும். டிவிகே கூட போட்டி போறது டிஎம்கேக்கு அசிங்கமா இருக்கும். நீங்க வேணா பாருங்க, நாங்க சொல்லுவோம், அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் நாங்க சொல்லுவோம் என்ன இவ்வளவு கம்மியா வாக்கு வாங்கிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரக்குறைவான ஒரு விமர்சனமா கண்டிப்பா மக்கள் எடுத்து வைக்க போறாங்க. அது நீங்க பார்க்க தான் போறீங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டம் விஜய்க்கு கூட்டம் வருது, அந்த கூட்டத்தை வச்சு அவர் முடிவு பண்ணிட்டாரு டிஎம்கே டிவிகேக்கு தான் போட்டின்னு. அவர் என்ன ஜோசியமா பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. கண்டிப்பா ஜோசியம் தான் பாக்குறாரு கண்டிப்பா. ஏன்னா மக்கள் மக்கள் யாரை உண்மையா நேசிக்கிறாங்கன்னு பாக்குறாரு. மக்கள் நம்ம வந்து இறங்கி வரோமே, மக்கள் நமக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்களான்னு பாக்குறாரு. எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து தான் ஒரு ஸ்டெப்பா எடுத்து வைக்கிறாரு. அதே மாதிரி மக்களும் அவருக்கு முழு ஆதரவு கொடுக்குறாங்க. வரவேற்பு பார்த்தாலுமே தெரியும், விஜய் வந்து வர்றது அவங்க வீட்டுல ஒரு பையன் வந்து வெளிநாட்டுல வந்து வந்தா எப்படி இருப்பான், அவனுக்கு நம்ம எந்த மரியாதை கொடுத்து நம்ம வரவேற்போம். அதே மாதிரி ஒரு மிலிட்டரிக்கு போயிட்டு ஒரு பையன் வந்து வீட்டுக்கு வந்தானா அவனுக்கு எந்த மரியாதை கொடுத்து வீட்டுக்குள்ள கூட்டின்னு வருவோம். அதே வரவேற்பை தமிழ்நாடு முழுவதும் மக்கள் வந்து விஜய் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவர் ஜோசியம் பாக்குறாருன்னு தெரியாது, ஆனா எங்களை மக்களை உண்மையா நேசிக்கிறாரு. அதுக்காக கண்டிப்பா அவருக்கு ஆதரவு முழு ஆதரவும் கண்டிப்பா நாங்க கொடுப்போம். அரசியல்வாதிகள் தொடர்ச்சியா ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் மீது பல குற்றச்சாட்டுகள் வச்சுக்கிட்டே தான் வராங்க. ஆஹ் அதெல்லாம் எடுத்து எறிஞ்சிட்டு அவர் மக்களுக்காக வராரு, மக்களோட சேவைக்காக வராருன்னு அவர் எல்லா ஊருக்கும் போகும்போது அந்த ஊரோட பிரச்சனையை எல்லாத்தையும் முழுமையா கண்டிப்பா மக்கள் எடுத்து எடுத்து சொல்லுவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையில கரூர் அடுத்தது கரூர்லயும் அந்த கரூர்ல நடக்கப்பட்ட அந்த ஊரில் நடந்த பிரச்சனைகளை பத்தி கண்டிப்பா பேசுவாரு அப்படின்றது இந்த வீடியோ மூலமா தெரியும். ஆசைப்படுறோம். ஒரு கண்டிப்பா இந்த மாதிரி மக்களோட பேசினா மக்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் கிடைக்கும், ஏதோ ஒரு தீர்வு தானே மக்களுக்கு. அவர் எடுத்து வைக்கிற சின்ன சின்ன தீர்வா இருக்கட்டும், அடுத்து வர போற அரசியல்வாதிகள் அதை கொஞ்சம் பெருசு பண்ணுவாங்க, அதுவே மக்களுடைய பெரிய கோரிக்கையா மாறும். அதுவே அதுக்கு அடுத்து அதுக்கான தீர்வு கண்டிப்பா வரும் அப்படியே ஒரு நம்பிக்கை இருக்கு. அவர் வெற்றி பயணம் கரூர்லயே வெற்றி பயணம் நடக்கணும் அப்படின்றது நம்ம இந்த வீடியோ மூலமா தெரிவிச்சு.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Cine Politics சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Subscribe to my channel.